அன்றைய பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோடு முடிய போகிறது என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை மிகப்பெரிய ஆபத்தில் தான் சிக்கிக்கொண்டதை நினைத்து நொறுங்கி போய் உட்கார்ந்தாள் சந்தனா அதைப் பார்த்து ஆறுதலாக பேச அருகில் வந்தான் அவளுடைய கணவன் ஹரீஷ் சந்தனா ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லு நான் உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன் நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி மொத்தமா லாஸ் ஆயிடுச்சு நாளைக்குள்ளே நான் ஐம்பது கோடி கட்டணும் அப்படி இல்லனா இந்த வீடு கம்பெனி எல்லாமே போயிடும் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் தானே அதுக்கு அப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் தாதவா என்ன ஹரிஷ் பேசிட்டு இருக்க நானே செம்ம கானில் இருக்கேன் டைமு செஞ்சு போய்டேன் போன்னு சொன்ன ஹரிஷ் அலட்சியமாக பேசியதால் உச்சக்கட்ட பூச்சக்கட்டை அடைந்த சந்தனா அவனை கண்டுபிடி திட்டி விரட்ட சோகமாக அங்கிருந்து சென்றான் ஹரிஷ் ஷாத்தியா இது

சொந்த வீட்டிலேயே அனாதையாக்கப்பட்டான் ஹரிஷ் ஒன்றுமே இல்லாத ஏழை என்பதால் மாமியார் கண்ணுக்கு கூட ஒரு புழுவை தெரிந்தான் திருமணமான நாளிலிருந்தே ஹரீஷ் வாங்காத வேலைக்காரனாகி போனான் இரண்டு வருடமாகியும் இருவருக்கும் குழந்தை இல்லாததால் அவர்களை பிரிக்க திலகா சதி செய்ய ஆரம்பித்தாள் ஹரிஷை விவகாரத்தை செய்ய சொல்லி திலகா துன்புறுத்தினாலும் அவன் மீதி இருக்கும் காதலால் அதை செய்ய மறுத்தாள் சந்தனா இது ஒரு புறம் இருக்க இன்னொரு பக்கம்

பணம் கிடைக்காது என்று தெரிந்தாலும் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்த சந்தனாவிற்கு கேட்ட இடத்துல இருந்து யாருமே உதவ முன்வராதது பெரும் மன உளைச்சலை கொடுத்தது எதிர்பாராத நேரத்தில் அவளுடைய தோழி தர்ஷினியிடம் இருந்து அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஏ சந்தனா நான் எல்லாம் கேள்விப்பட்டேன் நீ ஒன்றும் கவலைப்படாத யூ நோ மை ஃப்ரெண்ட் அசோக் ரைட் அவன் இப்போ பிசினஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்கான் நான் அவன்கிட்ட பேசி பார்க்கறேன் அம் வெரி ஷோர் அவன் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் நிஜமாவா சொல்ற ஹே ரொம்ப தேங்க்ஸ் ஜி நான் எவ்ளோ டென்ஸ்டா என்ன தெரியுமா நீ பை ஃபீல் சோ ரிலீஃப் தேங்க் யூ சோ மச் ஏற்கனவே அவளுடைய நிலையை புரிந்து வைத்திருந்த தர்ஷினி சந்தனா மெல்ல நிம்மதி அடைய இன்னொரு பக்கம் ஹரிஷ் தன்னுடைய ரகசிய போனில் ஒரு உத்தரவை பிறப்பித்தான் நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கும் என் வைஃபோட கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துக்கோ அண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் அப்புறம் அவங்க கம்பெனி எம்ப்ளாயீஸோட சேல்ரி இதெல்லாம் நாளைக்குள்ள செட்டில் ஆயிருக்கும் அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுக்கெல்லாம் பின்னாடி நான் தான் என் ஒய்ஃப்க்கு தெரியவே கூடாது ஓகே என்று சொல்லிவிட்டு ஹரிஷ் போனை கட் செய்ய இரவெல்லாம் தூங்காமல் கவலையில் இருந்தாள் சந்தனா அப்பொழுது மீண்டும் தர்ஷினி அவளுக்கு போன் செய்தாள் ஹலோ என்னாச்சு தர்ஷினி அசோக் பேசினியா அவ என்ன சொன்னா அனுதரன் சொன்னானா ஏய் வெயிட் வெயிட் வெயிட்

அதை பார்த்து கேவலமாக பேசினால் அவளுடைய செக்ரட்டரி என்ன மேம் இந்த வண்டியில வந்திருக்கீங்க உங்க கார் என்னாச்சு என் நேரம் பஞ்சர் ஆயிடுச்சு சரி அதை விடு அசோக் என்ன வரலையா வர டைம் தான் மேம் இப்போ வந்துருவாரு அப்பொழுது ஆபீஸை வட்டமிட்டபடி ஒரு சுகுசு கார் அங்கே வந்து நிற்க அதிலிருந்து ஆக இறங்கினான் அசோக் அவனை பார்த்ததுமே உற்சாகமாக வரவேற்றாள் சந்தனா ஹாய் அசோக் ஹாய் சந்தனா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்ல இப்பதான் வந்தோம் அதே நேரம் ஹரிஷின் ஸ்கூட்டரை கேவலமாக பார்த்து வாட் இந்த வண்டியா இந்த மாதிரி வண்டியில நீ எதுக்கு வர சொல்லியிருந்தா நானே ஒன்ன பிக்அப்

இந்த மாதிரி லோக்கலான ஆளுங்களோடலாம் ஏன் சேர்ற நீ எவ்வளோ தைரியம் வர்த்தா ஏன் முன்னாடியே என் பொண்டாட்டி மேலே கை வைப்பா நானும் பார்த்துட்டே இருக்கேன் வந்ததுல இருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்க டேய் அவளே கவலைப்படல உனக்கு என்னடா பிரச்சனை ஆ இதை பார்த்த சந்திராவின் ஊழியர்கள் அத்தனை பேரும் சிரிக்க அது அசோக்குக்கு பெரும் அவமானத்தை கொடுத்தது ஹரிஷ் என்ன பண்ணிட்டு இருக்க உன்னை நான் இதுக்கு தான் கொண்டு வந்தேனா

எல்லாரும் என்ன அடிச்சு அவமானப்படுத்திருக்கான் அவனை என் கால விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு என்ன ஹரிஷ் மண்ணை மாறி நிக்கிற அசோக் சாரி கேடு ஹரிஷ் அவன் கால நான் விழுணுமா உனக்கு ஏதாவது மண்டை குழம்பு போச்சா கண்டவன் கால போய் விழ சொல்ற சாரி சந்தனா இதுக்கு மேல நான் இங்க நின்னேனா அது எனக்குதான் அசிங்கம் அதான் தைரியமான புருஷா இருக்கான்ல

ஹரீஷை டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோகா கல்யாணம் பண்ண சம்மதிச்சா இப்பவே உன் பிரச்சனை காப்பாத்த அவன் ரெடியா இருக்கான் அவளை எதுக்கிட்ட முறைக்கிற தர்ஷினி சொல்லறதுல என்ன தப்பு இருக்கு அசோகுக்கு என்ன குறைச்சல் பணம் இல்லையா அந்தஸ்து இல்லையா பார்க்க லட்சணமா வேற இருக்கான் இந்த தருதலைய தலை மொழிக்கிட்டு அசோக் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கோ இன்னொரு பக்கம் ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த சந்தனாவை இருவரும் மேலும் குழப்ப தடுமாற ஆரம்பித்தாள் சந்தனா அப்பொழுது அவளுடைய இருந்து அவளுக்கு ஃபோன் வந்தது

எம்ப்ளாயீஸ் எல்லாரும் ஸ்டைக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க அதை சொல்ல தான் மேம் உங்களுக்கு கால் பண்ணேன் செட்டில் பண்ணிட்டாங்களா ஆமாம் மேம் ஆச்சரிய இதெல்லாம் உங்கள் சாந்தியம் என்ற தெரியுமா சந்தனா ஆச்சரியமாக என்னோடய க்ளைண்ட் கால் பண்ணி எல்லா பணத்தையும் யாரும் செட்டில் பண்ணதாக சொல்கிறாரு என்னோட எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி போயிருக்கு என்ன யாராக இருக்கும் இன்னுமா புரியல இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா அசோக் தான் அவ்வளோ அசிங்கப்பட்ட அப்புறமும் உனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கான் பார் இந்த நிலமையில யாராக இருந்தாலும் விட்டுட்டு தான் போயிருப்பாங்க இப்போவாவது தெரிஞ்சுக்கோ உன்னை யாரு உண்மையை லவ் பண்ணுறாங்கன்னு என்று தர்ஷினி சந்தோஷமாக கூற வேறு வழியின்றி அதை அப்படியே நம்பினாள் சந்தனா இன்னொரு பக்கம் ஹரிஷ் மீண்டும் அதே ரகசிய ஃபோன் காலையில் நான் சொன்னதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியா அப்புறம் நாளைக்கு வந்து சொதப்பிடக்கூடாது நான் சொன்ன விஷயம்லாம் வாங்கிட்டிங்களான்னு மாறி மாறி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க இந்த உலகத்தில் யாரும் இந்த மாதிரி சர்பரைஸ் பண்ணிருக்க கூடாது காலை விடிந்ததும் உற்சாகமாக எழுந்த ஹரீஷ் அனைத்து ரகசியங்களையும் சந்தனாவிடம் சொல்லிவிட்டு சர்பிரைஸ் பரிசை கொடுப்பதற்காக அவளை தேடினான் ஆனால் அங்கு இல்லை போனில் அவளை அழைத்தாலும் பதில் வரவில்லை அப்பொழுதுதான் வீட்டில் யாருமே இல்லாதது அவனுக்கு புரிந்தது சந்தனாவிற்கு மெசேஜ் செய்து கொண்டே வாசலுக்கு வந்தவன் ஒரு சொகுசு கார் உள்ளே வருவதை பார்த்து அப்படியே நின்றான் அதிலிருந்து சந்தனா திலகா மற்றும் தர்ஷினி இறங்க அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை

பார்த்தாலே காண்ட் ஆகுது சரி வா நம்ம கார்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்ன நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றியா நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுல இருக்கட்டும் நாங்க எல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்று தர்ஷினி கூற ஹரிஷ் ஒன்றுமே புரியாமல் அவர்களை பார்த்தான் என்ன சந்தனா நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா நானே சொல்றேன் உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோக்கும் சந்தனாக்கும் மேரேஜ் பண்றதா ஃபிக்ஸ் பண்ணிட்டு தர்ஷினி சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் நொறுங்கி போனான் ஹரீஷ் சந்திரா இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை நல்லா ஏமாத்துறாங்க நீ அவங்களை நம்பாத இவெல்லாம் ஒரு ஆளு போய் டேய் என்னை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு என்னோட பேங்க் பேலன்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு இந்த காரோட விலை என்னன்னா தெரியுமா உனக்கு டேய் இந்த காரை விடு நான் போட்டிருக்கிற கண்ணாடியோட விலை என்னன்னா தெரியுமா உனக்கு நீ மாசம் ஃபுல்லா உழைச்சாலும் இந்த கண்ணாடி வாங்க முடியாதுனால உங்களால சந்தனா இவன் சொல்ற மாதிரி நான் ஏழு இருந்தா என்ன விட்டு போறியா சொல்லு சந்தனா என்கிட்ட காசுல இருந்தா என்ன விட்டுட்டு போறியா ஆமா அதுக்காக தான் விட்டு போறேன் என் சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சும் புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துற உன்னை விட நீ அவர் அவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் எனக்காக எல்லாத்தையுமே மறந்துட்டு எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ணாரு பாத்தியா அவர் எவ்வளவோ மேல் என்னை பொறுத்த இருக்கும்

அதே நேரத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பெரிய சொகுசு கார்கள் அந்த வளாகத்தின் உள்ளே வந்தது அது ஏன் என்று தெரியாமல் அசோக் உட்பட எல்லோரும் அதிர்ச்சியாக பார்க்க அந்த காரிலிருந்து விலை மதிப்புமிக்க போர் சூட் அணிந்த நபர்கள் இறங்கினர் அதில் ஒரு அழகிய பெண் சந்தனாவின் முன்னே வந்து ஒரு பாக்ஸை ஓபன் செய்ய அதில் இருபது கோடி மதிப்புள்ள சாலிடர் நெக்லஸ் இருந்ததை பார்த்து எல்லோரும் மிரண்டு போயினர் வந்தவர்களின் தோரணை இது ஹரி செய்த ஏற்பாடு என்று காட்டிக் கொடுத்தது அப்பொழுது சந்தனா திடீரென வாந்தி எடுக்க அதை பார்த்து நிலநடுக்க மருந்து போல மிரண்டு போனான் அசோக் ஹரிஷும் சந்தனாவும் இணைவார்களா ஹரிஷ் அனைவரிடமும் மறைக்கும் ரகசியம் என்ன ஹரிஷ் தான் உதவி செய்தான் என்கிற ரகசியம் சந்தனாவுக்கு தெரிய வருமா வீட்டோட மாப்பிள்ளையாக அவமானப்படும் ஒருவன் எப்படி இருபது கோடிக்கு பைர நெக்லஸ் வாங்கினான் இந்த கேள்விகளுக்கான பதில தெரிஞ்சுக்க உடனே பாக்கெட் டவுன்லோட் செய்து இந்த ஆடியோ சினிமாவை இலவசமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது